Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், எப்படி உண்மையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு தானியேல் குறிச்சு நம்ம தியானிச்சுட்டே இருக்கிறோம் இல்லையா? தானியேல் பாருங்க, வேலையில உண்மையா இருக்கிறாரு, எஜமானுக்கு உண்மையா இருக்கிறாரு, இதோ தேவனுக்கு உண்மையா இருக்கிறார். இதனாலதான் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தானியேல் பார்த்தார் என்பதை குறித்து நம்ம தியானிச்சோம். ஆனா இந்த விசுவாசத்துல உண்மையா இருக்கிறது, இது முதலாளிக்கு உண்மையா இருக்கிறது, கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறது, வேலையில உண்மையா இருக்கிறது, இதெல்லாம் சாத்தியம் இல்ல. எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, தானியேல் கிட்ட ஒரு குணம் இருந்துச்சு. அந்த குணம் நம்ம கிட்ட இருக்கா? சிந்தித்து பாருங்க. என்ன குணம் அப்படின்னா, தானியேல் கிட்ட நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் மூன்றாவது வரியிலிருந்து வாசிக்கிறேன். நல்லா தயவு செஞ்சு பைபிள்ல கவனிச்சு பாருங்க. தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பல பலகணிகள் திறந்திருக்க, அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அதாவது தானியேல் ஜெபம் பண்றாரு, ஸ்தோத்திரம் செலுத்துறாரு முழங்கால் படியிட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு வரி, முக்கியமான வரி என்ன போட்டிருக்குன்னா, தான் முன்பு செய்து வந்தபடியே. எப்போ இந்த ஜெபத்தை செய்யறாரு அப்படின்னா, தடை நிறைந்த நாட்கள்ல. அதாவது அங்க ஒரு சட்டம் போடுறாங்க, ராஜாவை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அந்த சட்டம் இருக்கிற நாட்களில தானியேல் தன்னுடைய ஜெபத்தை நிறுத்தல, தேவனுக்கு உண்மையா இருக்கிறார், ஜெபத்துல உண்மையா இருக்கிறார். எந்த மனுஷன் ஜெபிக்கிறதுல உண்மையா இருக்கிறாரோ அந்த மனிதன் பரிபூர்ணத்தை பார்க்கலாம். இந்த ஆண்டு நீங்க ஜெபிக்காம எதுலயும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஜெபம் ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க வாழ்க்கைக்கு சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, அதை காட்டிலும் இயேசுவோடு பேசுகிற அனுபவம் ரொம்ப முக்கியம். ஜெபம் ரொம்ப முக்கியம். மறுபடியும் சொல்லுகிறேன், ஜெபிக்காம சின்ன ஆசீர்வாதத்தை கூட உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டிலே பார்க்கவே முடியாது. ஏன்னா கர்த்தர் ஜெபத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பரிபூரணம் சும்மா கிடைக்காது. இயேசு சும்மா ஆசீர்வதிக்க மாட்டாரு. இயேசுவோட நீங்க பேசணும். பேசுறீங்களா? தானியேல் பாருங்க, இக்கட்டான சூழ்நிலை, ராஜாவை தான் வணங்கணும். அந்த சட்டம் தானியேலுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஜெபிக்கிறார். எப்படி தெரியுமா? வழக்கம் போல ரொட்டீன் ஒர்க். உங்ககிட்ட அந்த ரொட்டீன் இருக்கா? இன்னைக்கே நீங்க ஜெபிக்கலைன்னா, அதாவது நல்லா இருக்கும் போதே, கண்ணு நல்லா இருக்கும் போது, முழங்கால் நல்லா இருக்கும் போது, கை உயர்த்தும் போது கை நல்லா இருக்கா? கை நல்லா இருக்கும் போது, நம்முடைய சரீரம் நல்லா இருக்கும் போது, இன்னைக்கே நீங்களும் நானும் ஜெபிக்கலைன்னா ஒரு நாள் வரும், பலவீன நாட்கள், ஒரு சில பிரச்சனைகள் நிறைம்பின நாட்கள் வரும், ஜெபிக்கவே முடியாத நாட்களும் நொடிகளும் வரும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? யோசனை பண்ணி பாருங்க பிரியமான சனமே. நல்லா இருக்கும் போதே உங்களால உபவாசம் பண்ண முடியலன்னா, நல்லா இருக்கும் போதே நீங்க ஜெபிக்கல, தேவனை தேடல, இயேசுவோட பேசலன்னா, இடுக்கலான நாட்களில இயேசுவோடு எப்படி பேசுவோம்?
ஆனா இங்க இடுக்கலான நாட்கள்ல கூட தானியேல் பேசினார், தானியேல் முழங்கால் படியிட்டார், வழக்கம் போல தானியேல் தேவனை நோக்கி ஜெபித்தார், ஸ்தோத்திரம் பண்ணினார். அதனாலதான் தானியேலுடைய வேலையில ஆசீர்வாதம், அவருடைய எடுத்து வைக்கிற எல்லா பாதையிலையும் ஆசீர்வாதம், சமாதானம். சிங்கத்தின் கெபியில போட்ட போதிலும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். எஜமான் முன்னாடி உண்மையா இருக்க முடிஞ்சது தானியேலால, விசுவாசத்துல உண்மையா இருக்க முடிஞ்சது, தேவனுக்கு உண்மையா இருக்க முடிஞ்சது. அதனாலதான் தானியேலுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் தேசத்துல. சும்மா தானியேல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளல. நீங்க சும்மா எந்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து. உங்ககிட்ட விசுவாசம் இருக்கணும், அதுக்கும் மேல உங்க ஜெபம் இருக்கணும். ஜெபம் இருந்தாதான் விசுவாசம் நிக்கும், தெரியுங்களா? தயவு செய்து இன்னைக்கு மனம் திரும்புங்க, ஜெபிக்க ஒப்பு கொடுங்க. எவ்வளவு பெரிய வேலை வேணா இருக்கலாம், அந்த வேலைக்கு மேல உங்களை உருவாக்கின ஒருத்தர் இருக்கிறாருல, அவர்கிட்ட பேசாம நீங்க என்ன வேலை பார்த்தாலும் அதுல சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, அதுல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நிறைய பேரு இயேசுவை மறந்து ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்த நிறைய குடும்பங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷமா நான் பாக்குறேன், இயேசு கிறிஸ்துவனுடைய அண்டையில வர்றதே கிடையாது, தேவ சமூகத்தை தேடுவதே கிடையாது. தானியேல் தேவனிடத்துல இதோ உண்மையாயிருந்தார், தேவனை தேடினார், ஜெபம் பண்றதுல உண்மையா இருந்தாரு, ஸ்தோத்திரம் பண்றதுல உண்மையா இருந்தாரு, வழக்கம் போல ஜெபித்தார், வழக்கம் போல ஸ்தோத்திரம் பண்ணினார். அதனாலதான் தானியேலுடைய வாழ்க்கையில மிகுந்த ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம். ஒப்பு கொடுக்கலாமா? மனம் திரும்புறீங்களா? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே, இன்னைக்கும் நாங்க தானியேலை குறிச்சு ஆண்டவரே ஜெபத்தை குறித்து நாங்க பார்த்திருக்கிறோம். தானியேல் ஆண்டவரே தினந்தோறும் ஜெபிக்கிற மனிதராய் இருந்தபடினால தானப்பா அந்த தானியேலை நீங்க ஆசீர்வதிச்சீங்க, உயர்த்தினீங்க, பாதுகாத்தீங்க, பலப்படுத்தினீங்க. இந்த செய்தியை கேட்டு யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ, இனி நான் ஆண்டவரே உங்ககிட்ட நான் பேசுவேன், இனி தினந்தோறும் நான் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் அவர்களை அரவணைத்துக் கொள்ளும், அவர்களோடு தினமும் பேசும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. தானியேலின் தேவன் எங்களுடைய தேவனாய் இருந்து பரிபூர்ணத்தில் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்றதுல உண்மையா இருங்க. தானியேலின் தேவன் நம்முடைய தேவன், நம்மையும் ஆசீர்வதிப்பார். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.